சவுதி அரேபியா உனைசாவில் நான் பணியாற்ற சென்ற காலம் எனக்கு வெளிநாட்டு வாழ்க்கையுடன் உடன்பாடு கிடையாது. நான் செல்ல மாட்டேன் என்று சொன்னேன். பல்வேறு நிர்பந்தங்களால் செல்லும் போது எனக்கு தூண்டுதலாக அமைந்தது ஒரு வார்த்தை, உனக்கு புத்தக கடையில் வேலை என்றதும் சட்டென சம்மதித்தேன். இதை விட என்ன வேண்டும், சம்பளம் வேண்டாம், புத்தக கடையிலையா போய்விடுவோம் என்று. அந்த புத்தக கடைக்கு ஒரு வாடிக்கையாளர் வருவார். ஒவ்வொரு புத்தகத்தையும் அவர் 5 புத்தகங்கள், 8 புத்தகங்கள், 10 புத்தகங்கள் என்று வாங்குவார். நான் அவரை ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டே இருப்பேன். வயதானவர், எப்பொழுதும் ஒரு மிஸ்வாக் என்று சொல்லக்கூடிய அந்த குச்சியை வாயில் வைத்து சவைத்து கொண்டே வருவார். கண்ணாடி போட்டிருப்பார், நல்ல முதிர்ந்த தலை, கையில் ஒரு கைத்தடியை வைத்துக் கொண்டுவார். அவர் என்னென்ன அந்த கைத்தடியை வைத்துக்கொண்டு ஆட்டிடையன் அந்த ஆட்டிற்கு பறித்து போடுவதை போல் அவர் அழகாக அந்த புத்தகத்துடைய உயர்ந்த அலமாரியிலிருந்து அந்த நூல்களை தட்டுவார். இதை எடுத்து எனக்கு 5 காப்பி வை, இதை எடுத்து 10 வை, இதை 15 வை என்று. நான் அவரிடம் கேட்டேன், இந்த புத்தகங்களெல்லாம் வாங்கிவிட்டு இவர் என்ன செய்கிறார், ஏதாவது புத்தக கடை வைத்திருக்கிறாரா என்று. அவர் சொன்னார், இல்லை, என் வீட்டிற்கு யார் வந்தாலும் நான் தேநீர் கொடுப்பதோடு மட்டுமல்ல, இந்த புத்தகத்தை கொடுக்காமல் நான் அனுப்பவே மாட்டேன் என்று சொன்னார். என் வீட்டிற்கு யாசகம் கேட்டு வருவனுக்கும் நான் புத்தகத்தை கொடுப்பேன் என்று சொல்கிறார். அதற்காகவே நான் தேடி தேடி வகை வகையாக குழந்தை நூல்கள், பெண்கள் நூல்கள் என்று வைத்து வைத்தேன். ஒரு நாள் அந்த முதியவருடைய வருகை நின்று விட்டது. அப்பொழுது நான் என்னுடைய முதலாளியிட்ட கேட்டேன், இவர் அபு இப்ராஹிம் அடிக்கடி வருவார், இப்போ வரவில்லையே என்று சொன்னதும் அவர் கேட்டார், ஆமாம், நான் அவருடைய பையனிடம் கேட்கின்றேன் என்று சொன்னபோது அவருடைய பையன் வந்த பிறகுதான் சொன்னார், இவர் தான் அவருடைய மகன். அவரும் புத்தகத்தை வாங்கிட்டு போகிறார், அவருடைய மகன் எனக்கு தெரியாது. ஆனால் அவர் வாங்கினது ஒரே ஒரு புத்தகம் தான் வாங்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு 500 பிரதிகள் வாங்கிட்டு போனார். எங்கே நீங்கள் கொண்டு செல்கின்றீர்கள் என்று கேட்டேன். அவர் சொன்னார், இந்த 500 பிரதிகளை மருத்துவமனையில் என்னை சந்திக்க வருவரிடம் என் உடல் நலத்திற்காக பிரார்த்தியுங்கள் என்று நீங்கள் என்னுடைய கையெழுத்தை போட்டு வர்றவர்களுக்கு கொடுத்து விடுங்கள், என்னை உள்ளே சந்திக்க அனுமதிக்காதீர்கள், நான் உடல்நலம் பலகீனமாக இருக்கின்றேன். அவரை சந்திக்க செல்பவர்களுக்கு எல்லாருக்கும் புத்தகம் கொடுத்தார்கள். ஒரு நாள் 5000 பிரதிகள் வேண்டும் என்று அந்த மகன் வந்து நின்றான். என்ன என்று கேட்டேன். அபு இப்ராஹிம் இறந்து விட்டார், அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த புத்தகத்தை கொடுத்து எனக்காக பிரார்த்தி செய்யுங்கள் என்று சொல்லியிருந்தான். வாசித்து பாருங்கள், இதுதான் வாழ்க்கை.